வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தில்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அவருடைய பெயரும் சம்பந்தப்பட்டிருக்குது. அந்த ஃபண்டை வாங்கி தான் கோவாவினுடைய எலெக்ஷனுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுபான புதிய கொள்கையில் அவருடைய பெயரும் சேர்க்கப்பட்டு திஹார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஜாமீன் வழங்கப்பட்டிருக்குது. சில கட்டுப்பாடுகளோட எப்படி வந்துட்டு இடைக்கால ஜாமீன் லோக்சபா எலெக்ஷனோட வழங்கப்பட்டிருந்ததோ அதே மாதிரி முதல்வர் அலுவலகத்துக்கு போகக்கூடாது, கோப்புகளை பார்க்கக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கைகள் எல்லாத்தையும் கட்டி அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜெயிலில் இருக்கும் பொழுதும் நான் தான் சிஎம்மாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ரெண்டே நாளில் என்னுடைய பதவியை ரிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு பதிலாக ஆம் ஆத்மியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர் யாராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது. ஸோ யாராக இருந்தாலும் பின்னாடி இருந்து டிரைவ் பண்ண போகிறது அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அப்படின்ற பேச்சுக்களும் இருக்குது. ஸோ அவருடைய அந்த ட்ராமா, ரிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ராமா என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், ஜெயிலிருந்து ஜாமீனில் வந்திருக்கக்கூடிய இவருடைய இந்த ஒரு நகர்வு ஹரியானா பாலிடிக்ஸில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி நேத்திக்கு வீடியோவில் நம்ம பேசணும். இன்னைக்கு தில்லி அரசியலில் அவருடைய பிளான் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்துட்டு லோக்சபா தேர்தலில் அவர் ஜாமீனில் வெளில வந்து பிரச்சாரம்லாம் பண்ணார். ஏழு தொகுதியிலையுமே வந்துட்டு ஆம் ஆத்மி தோல்வி அடைந்துட்டாங்க. இந்த நேரத்தில் அவருடைய அந்த சென்டிமெண்ட்ஸ் அப்படின்றது ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படின்றத வந்துட்டு லோக்சபா தேர்தல் காட்டியிருக்குது. ஸோ அடுத்ததாக தில்லியினுடைய தேர்தல் ஜனவரி மாதத்தில் நடைபெறவிருக்கிறது அப்படின்றதை நம்ம கவனிக்க முடிகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த தேர்தலை சீக்கிரமாகவே நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை வைக்கிறாரு. நவம்பர் மாதத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான தேர்தல் நடைபெறவிருக்கிறது. மகாராஷ்டிராவோடு சேர்ந்து இங்கே தில்லிக்கான தேர்தலையும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை வைக்கிறாரு. அதே நேரத்தில் எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு ஜனவரி மாதத்தில் எப்பயுமே வந்துட்டு வாக்காளர்களினுடைய வயது அப்படின்றது ஜனவரி மாதத்தோடு சேர்க்கும் பொழுது அந்த புதிய வாக்காளர்கள் நிறைய பேர் சேருவாங்க. அதனால் தனித்தனியாக தான் தேர்தல் நடத்தப்படும் அப்படின்ற ஒரு டெசிஷனில் எலெக்ஷன் கமிஷன் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம கவனிக்க முடிகிறது. இந்த நேரத்தில் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு, ஏற்கனவே வந்துட்டு அவர் லோக்சபா தேர்தலில் ஜெயிலிருந்து வெளில வந்து சென்டிமெண்டலாக சில விஷயங்கள் பண்ணாலுமே அது ஒர்க் அவுட் ஆகலை. மீதி இருக்கக்கூடிய மூன்று மாதத்தில் அவர் எப்படியாவது பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். ஹரியானா தேர்தலில் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஏன் அப்படின்னா பஞ்சாப், தில்லி, ஹரியானா, ஹரியானாவினுடைய அந்த பார்டர் அப்படின்றது பஞ்சாப் தில்லி ரெண்டையுமே ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்குது. ஸோ இரண்டு மாநிலங்களையும் பஞ்சாப்லேயும் சரி தில்லிலையும் சரி ஆம் ஆத்மியினுடைய அரசாங்கம் இருக்குது. அதை வைத்து ஹரியானாவில் நாங்கள் ஆட்சியவே பிடித்துருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முனைப்பில் இறங்கி இருக்கிறாங்க. ஸோ இது காங்கிரஸுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்படியா வந்துட்டு ஆம் ஆத்மி காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இன்னொரு பக்கத்தில் காங்கிரஸ் அவர்கள் நடக்கக்கூடிய மூன்று மாநில தேர்தல், நடக்கக்கூடிய ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் அண்டு மகாராஷ்டிரா இந்த மூன்று மாநில தேர்தலில் அவங்க ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணாங்க, நல்லா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா தில்லியில் அவங்களுடைய செல்வாக்கும் அவங்களுடைய கையும் உயரும். ஸோ அவங்களும் இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அது ஆம் ஆத்மியினுடைய ஓட்டை தான் பிரிக்கும் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அதற்கு இந்த தேர்தல் முடிவுகள் என்ன மாதிரி வருது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஹரியானாலையும் இவங்க ரெண்டு பேரும் சரியான டஃப் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சி என்னதான் அவங்க லோக்சபா எலெக்ஷனில் தில்லியில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலுமே சட்டமன்றத்தை பொறுத்தளவில் அங்கே சொல்லக்கூடிய முகம் அப்படின்றது இல்லை அப்படின்றத அவங்களே உணர்ந்திருக்கிறாங்க. சுஷ்மா சுவராஜினுடைய பொண்ணு அவங்க எம்பியாக இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஃபேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சம்பை சோரன், ஜிதன் ராம் மஞ்சி, ஒடிசாவினுடைய முதல்வர், இந்த மாதிரி பட்டியல் சமூகம், பழங்குடியின சமூகம், இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபெமிலியரான ஒரு ஃபேஸ் இருந்தது அப்படின்னா அதை வைத்து தேர்தலை களம் காணலாமா அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கிறாங்க. டிசம்பர் மாதத்துக்குள்ள அந்த ஒரு ஃபேஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கிறாங்க. இன்னொரு ஒரு பேச்சும் வந்துட்டு அன்அஃபிஷியலாக வருது. என்ன அப்படின்னா அவங்க ஸ்மிருதி இரானியை தில்லி எலெக்ஷனுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குது. ஏற்கனவே ராஜ்யசபாவில் சில வாரங்களுக்கு முன்னாடி சில எம்பிஸினுடைய பதவி நிறைவடைந்திருந்தது. ஸோ அதற்கு பதிலாக புதுசாக எம்பிஸ் தேர்ந்தெடுக்கும் பொழுது அதில் smiriti irani வருவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் அவர்கள் வரல. ஸோ smiriti irani யை தில்லி எலெக்ஷனில் களம் இருக்கிறதுக்கு ஒரு தெரிந்த முகம், அவர்கள் தில்லியை சேர்ந்தவர் இல்லை அப்படின்னாலுமே தெரிந்த முகமாக தான் இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்கள இறக்கி விட்டால் ஓரளவு நம்ம வாக்குகளை வெல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இருக்குது அப்படின்னும் smiriti irani யை தில்லியில் களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகளில் இறங்கியிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற ஒரு அன்அஃபிஷியல் வா பேச்சுக்கள் நம்ம கவனிக்க முடிகிறது. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்றது வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும். ஸோ இப்படியாக வந்துட்டு தில்லி எலெக்ஷனில் காங்கிரஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக செயல்படுவாங்க அப்படின்றது இந்த மூன்று மாநில தேர்தலை ஒட்டியே இருக்குது. அதே மாதிரி ஆம் ஆத்மி அவர்கள் ஏற்கனவே வந்துட்டு லோக்சபாவில் இந்த ஜெயிலில் அடைத்த சென்டிமெண்ட் இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றதையும் அவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய மூன்று மாதத்தில் எப்படியாவது பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதற்கு ஹரியானா தேர்தல் அவர்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஆளே இல்லாமல், தலைமையே இல்லாமல் பாஜக முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு ஒரு சிக்கலில் மூன்று கட்சிகளும் இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் தான் வந்துட்டு அதற்கான முடிவு என்ன அப்படின்றது தெரியும். பொலிட்டிக்கல் டிராமாவை நகர்த்துறதுல மமதா பானர்ஜியை தூக்கி சாப்பிட்டுருவார் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்றத நம்மளால் கவனிக்க முடிகிறது. ஸோ அவருடைய அந்த நடவடிக்கைகள் அப்படின்றது ஹெட்லைன்ஸில் வர்றதுக்காக பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் வந்துட்டு வரக்கூடிய நாட்களில் அந்த டிராமாஸ் அதிகமாக தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.